மொத்த சோனிகள் இறங்குடா அப்படின்னு சொல்லி நான் சொல்லல. குருக்கள் மடத்துல எல்டிடி பயங்கரவாதிகள் எங்கட முஸ்லீம்களை பச்சை பச்சை கொல்லும் பொழுது, ஷஹீதாக்கும் பொழுது, கொடுமைப்படுத்தும் பொழுது வந்து சொன்ன வார்த்தைகள் தான். ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, குருக்கள் மடம் பத்தி ரொம்ப பேர் கேட்டு கேட்டிருக்க மாட்டீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூறாம் ஆண்டு கிட்டத்தட்ட நடந்த ஒரு சம்பவம். நூத்தி எழுபத்தி ஆறு பேரோ நூத்தி எழுபதுக்கு மேல பேர் ஹஜாஜிகள் ஹஜ்ஜு செஞ்சு வந்தாங்களா செய்யாம செய்ய ஹஜ்ஜு செய்ய போய் கொண்டிருந்தாங்களான்னு சொல்லி அது தெரியாது. ஆனா எங்கட ஆட்களுக்கு அரசியல்வாதி இருக்கலாம், உலமா சபையில பெரிய பெரிய உலமாக்கள் இருக்கலாம், இல்லாட்டி போனா மத்தவங்க இருக்கலாம். ஆனா ஒருத்தருக்கும் ஒருத்தன் சொல்லணும், ஆனா ரெஸ்பெக்டோட சொல்றேன், ஒருத்தருக்கும் இந்த அக்கறை இல்ல. முப்பத்தி ரெண்டு சடலங்கள் கிடைச்சிருக்கு. செம்மணியை பத்தி கதைச்சுக்கிட்டு இருக்கிறோம், வெக்கம். என்னுடைய ஒரு வீடியோ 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 யூடியூப்ல minutes with Shiraz minutes with Shiraz அந்த சேனல்ல நான் போட்டு இருக்கிறேன். காத்தான்குடி பள்ளிவாசல்ல போய் ரெக்கார்ட் பண்ணது, அதை பாருங்க. முப்பத்தி ரெண்டு பேருக்கு முழு டயஸ்போராவே ஆடி இருக்குன்னு சொன்னா முப்பது லட்சம் கிட்டத்தட்ட ரெண்டாவது பாப்புலேஷன் ஆகிய முஸ்லீம்கள் தாங்க கோலேனோலான்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. எல்லாம் இல்ல, எல்லாம் இல்ல. சோ இதனால நீங்க அந்த வீடியோவை பாருங்க, டீடைல்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எங்கட நூத்தி எழுபத்தி ஆறு பேரோட சடலங்கள் ஜனாசாக்கள் கூட கிடைக்கல, சித்திரவதை செஞ்சு கொண்டிருப்பாங்கன்னு சொல்லித்தான் மக்கள் பேசுறாங்க. இதை பத்தி தெளிவு கொடுக்கத்தான் நான் வந்து அந்த வீடியோ பண்ணியிருக்கிறேன். இது எங்களுக்காக துவா செய்யுங்க. நாங்க பேசுற பேச்சு சில ஆட்களுக்கு முள்ளு குத்துரமா இருக்கு, ஆனா உண்மையை பேசணும். இதுகளுக்கெல்லாம் சத்தம் இல்லாம இருந்த அரசியல்வாதிகளும், சத்தம் இல்லாம இருந்த அமைச்சர்மார்கள், மந்திரிமார்களும், உலமாக்களும் இதெல்லாம் நீங்க வகை சொல்லி ஆகணும் அல்லாட கோர்ட்ல. இங்க நீங்க தப்பிடுவீங்க, அங்க தப்ப முடியாது. நான் ஷிராஸ் யூனுஸ். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பாருங்க, இன்னைக்கு அப்லோட் ஆகுது Minutes With Shiraz. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.